ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் காலை வாழ்த்துக்கள். வார்த்தைகள் விதைகளாகும், மோசம் போகாதிருங்கள். தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கலாத்தியர் ஆறு ஏழு. ஆண்டவர் இயேசு பதினோராவது வசனத்தில் விதையை விதைப்பவனுடைய உவமையை விளக்கும் போது விதைத்த விதை தேவனுடைய வார்த்தை என்று வலியுறுத்தினார். வார்த்தைகள் விதைகளாகும். நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுவடை செய்வீர்கள் என்றும் அவர் நமக்கு தெரியப்படுத்துகிறார். உங்கள் வாழ்க்கைக்கும் எதிர்காலத்துக்கும் சரியான வார்த்தைகளை விதைத்தால் அவை சரியான அறுவடையை தரும். சரியான வார்த்தைகளால் எப்போதும் உங்கள் வாழ்க்கையை தேவனுடைய திசையில் செலுத்துங்கள். நீங்கள் எதிர்மறையாக பேசிக்கொண்டு ஒரு சிறந்த வாழ்க்கையை எதிர்பார்க்க முடியாது. நீதிமொழிகள் பதினைந்து நான்கு கூறுகிறது, ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். இங்கே சாலமோன் எவ்வாறு வார்த்தைகளை விதைகளுடனும் மரங்களுடனும் பழங்களுடனும் இணைக்கிறார் என்பதை பாருங்கள். ஒரு ஆரோக்கியமான நாவு ஜீவன், ஆரோக்கியம், சுகம், நீதி மற்றும் பரிபூரணத்தை பேசுகிறது. அந்த ஆரோக்கியமான ஜீவ மரம் விருட்சம். நற்செய்தியில் அளிக்கப்பட்டவைகளுக்கு முரணான வார்த்தைகளை பேசுவதின் மூலம் பலர் அறியாமலேயே தங்கள் ஆவியை காயப்படுத்துகிறார்கள். அதனால்தான் நீங்கள் சரியாக பேச உங்களை பயிற்றுவிக்க வேண்டும். ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தைகளை பேசுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் வார்த்தைகளின் திசையில் செல்கிறது. கொலோசியர் நான்கு ஆறு கூறுகிறது, அவனவனுக்கு இன்னின்படி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறியிருப்பதுமாக. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் வீணான, அதாவது தேவையற்ற, செயலற்ற மற்றும் ஊக்கமளிக்காத வார்த்தைகளை பேசாதீர்கள். ஏனென்றால் உங்கள் வார்த்தைகளுக்கு நீங்கள் கணக்கு கொடுப்பீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனிதர்கள் பேசும் ஒவ்வொரு வீணான வார்த்தைக்கும் அவர்கள் அந்த நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுப்பார்கள். மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி ஆறு. உங்களின் இன்றைய வாழ்க்கை நீங்கள் பேசிக்கொண்டிருந்த அனைத்து வார்த்தைகளின் அறுவடை. எனவே நீதி, சமாதானம், ஆரோக்கியம், செழிப்பு, மகிழ்ச்சி ஆகியவற்றை பேசுங்கள். ஆண்டவரிடம் அறிக்கை இவ்வாறு செய்வோமா? என் வாழ்க்கை சிறப்பானது. நான் தேவனுடைய மகிமை, கிருபை, ஞானம் என்றும் நீதியின் வெளிப்பாடு. நான் அவருடைய அன்பின் சாட்சி, அவருடைய நற்குணத்தின் ஆதாரம். நான் எப்பொழுதும் அவருடைய நாமத்தின் மகிமைக்காக வெற்றி நடைபோடுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமேன். நீங்கள் தியானிக்க வேண்டிய வசனங்கள் நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று, யாக்கோபு மூன்று ரெண்டு, ஒன்று பேதுரு மூன்று பத்து. நாம் தேவனிடத்தில் இந்த அறிக்கையிட்டு, ஆண்டவரே நீங்கள் என்னோடு இருந்து என் வாய்களை காத்தருளும் தகப்பனே, நீரே நீதிமானாயிருந்து ஆண்டவரே எங்களுக்கு உத்தரவு கொடுங்கள் என்று ஜெபிப்போமா? தேவன் தாமே நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன். அல்லேலூயா. Praise God.